இந்த துளாராசியில் பிறந்தவங்க எந்த கோவிலுக்கு போனாலும் எனக்கு வீடு வேணும், காரு வேணும், எனக்கு சொத்து சுகம் வேணும் அப்படியெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வழிபட மாட்டீங்க. உழைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேனுங்க, என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருந்தால் போதுமானது, என் படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இருந்தால் போதுமானது, என் தலையில் என்ன எழுதியிருக்கோ எனக்கானது வந்தால் போதுமானது. இந்த மாதிரி நல்ல ஒரு அற்புதமான ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க தான் இந்த துளாராசியில் பிறந்தவங்க. உங்களுடைய மன அழுத்தம் நீங்க போகுது, பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாக போகுது. ரெண்டு விதத்தில் உங்களுக்கு நான் பலன் சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. உங்களுடைய ராசியாதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாருன்றது ஒரு புறம் இருக்க, துளாராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பதிமூணாம் தேதி உங்கள் ராசிக்கு வராரு.